ஓர்பாலுடைய பசங்க பேர் என்ன தெரியுமா? நம்பர் 1 கோலியாத். கோலியாத்துடைய 4 சகோதரர்கள். யாருக்கு யாருக்கும் சண்டை வந்தது? தாவீதுக்கும் கோலியாத்துக்கும். மாமியார் குடும்பம், நான் என்னைக்கு கல்யாணம் ஆனனோ அந்த நிமிஷத்திலிருந்து எனக்கு என் கணவருடைய குடும்பம் தானு யாரு நீங்க அப்படி யோசிக்கிறீங்களோ உங்க மூலமாக தாவீதுக்கள் உருவாவார்கள். கல்யாணம் ஆனதுக்கு பிற்பாடு எங்க அம்மா குடும்பம் தான் பெஸ்ட்னு யாரு யோசிக்கிறீங்களோ உங்க பிள்ளைகள் கோலியாத்தாய் மாறி விடுவார்கள். ஜாக்கிரதையா இருங்க. என்னைக்குமே இங்க இருக்கிற நான் பெண்களுக்கு சொல்றேன், நீங்க திருமணமானதுக்கு பிற்பாடு கர்த்தர் உங்களை உங்க தகப்பன் வீட்டிலிருந்து பிரித்து விட்டார். உங்களுக்கு அவர்களுக்கு என்ன இல்லைங்க, கனெக்ஷன் இல்ல. அவங்க உங்களை பெற்று எடுத்திருக்கலாம், அவங்களை வளர்த்திருக்கலாம், ரெஸ்பெக்ட் பண்ணலாம், மதிக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை எந்த குடும்பத்தோட இணைச்சிட்டாரு இப்போ சொல்லுங்க? என் கணவருடைய குடும்பம் தான் பெஸ்ட் ஃபேமிலி.